KadalaiCurry வைக்க நம்ம இப்போ கடலையை ஊற போட்டுக்கலாம். நான் ஒரு நாலு ஹவருக்கு முதலே நான் ஊற போட்டுக்கிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்கள், கடலை கறிக்கு க கடலை நல்லா கொண்டு வந்திருக்கு. இந்த டைம் நம்ம கடாய் ஒன்றில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இது நல்லா அவிச்சு எடுத்துக்கொள்ளலாம்.
ஆன் பண்ணி கடாயை வச்சு கடலைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க.
இது குயிக்காக அவியணும்னா நம்ம கொஞ்சம் மஞ்சள் சேர்த்துக்கலாம்.
மஞ்சள் சேர்த்தா கட்டாயம் இது கொஞ்சம் டைம் வந்து ஃபாஸ்ட்டாகவே அவிஞ்சிடும். அதனால் கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்துக்கொள்ளலாம். இதை ஒரு பாத்திரத்தால் மூடி நல்லா அவிய வச்சுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், கடலை வந்து கறி வைக்க சரியான பதத்தில் வெந்திருக்கு. இப்படி ஒரு கடலை எடுத்து இப்படி கட் பண்ணி பாருங்கள். அது வந்து இலகுவாக கையில் கட் ஆச்சுன்னா இந்த பதம் ஓகே. பார்த்தீங்கன்னா இது ஓகே இந்த பதம். இப்போ இதை நம்ம என்ன செய்வோம், ஸ்டவ் ஆஃப் ஆஃப் பண்ணி கறிக்கு ரெடி பண்ணுறதுக்காக எடுத்து வச்சுக்கோங்க. இது எப்படியே இருக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா வெந்த கடலை நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு கடாயை வச்சு சூடு பண்ணிக்கலாம். கடாய் நல்லா காஞ்சி வரட்டும். தாளிக்கு ரெடி பண்ணிக்கலாம் கடலைக்கு. கடாய் நல்லா காஞ்சி வந்திருக்கு. இந்த டைம் எண்ணெய் சேர்த்துக்கொள்ளலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்த்து எண்ணெய் கொஞ்சம் காயட்டும். இந்த டைம் நம்ம கடுகு வெந்தயம் சேர்த்துக்கொள்ளலாம். போங்க, கடுகு வெந்தயம் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாக இருக்கனால கடுகு வெந்தயம் பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதுக்கு நான் கொஞ்சமாக பட்டையும் சீரகமும் சேர்த்துக்கொள்கிறேன், கருவேப்பிலை. அடுத்து தாளிக்க ரெடியாக்கி வச்சிருந்த வெங்காயம், பத் பட்டை கொச்சிக்காய், பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கொள்ளலாம். இது நல்லா வதக்கிக்கொள்ளுங்க. வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக ஆயிடுச்சு. இந்த டைமில் நம்ம கடலையை சேர்த்துக்கொள்ளலாம். அவிச்சு எடுத்து வச்சு லைட்டாக இல்லை தண்ணி இருக்கிற டைம்லேயே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அவிச்ச அந்த கடலை உருட்டி வரும். நீங்கள் வெறும் கடலையை மட்டும் எடுத்து போட்டிங்கன்னா அவ்வளோ பெருசாக ருசி இருக்காது. இப்படி எடுத்துக்கோங்க. இதை கொஞ்சம் கலந்து விட்டுக்கோங்க இப்படி. அடுத்த ஸ்டெப்பாக இதுக்கு மசாலாலாம் சேர்த்துக்கொள்ளலாம் நம்ம. இந்த டைம் கொஞ்சம் வெந்துட்ட வெந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வெட்டி வச்சோம் இல்லையா கத்திரிக்காய், அது சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து நல்லா இதை கிளறிட்டு இதை மூடி போட்டு தண்ணி வற்றிடுது. இருந்த தண்ணி இந்த டைமில் நம்ம ரெண்டாவது அப்படின்னா செகண்ட் பாலை சேர்த்துக்கொள்ளலாம். அப்படின்னா தேங்காய் துருவி எடுத்து மொதல் பால் எடுத்து வச்சுட்டு ரெண்டாவது பாலை இதில் சேர்த்துக்கோங்க. இப்படி சேர்த்து இப்படி கிளறி விட்டுக்கோங்க. நம்ம மசாலா தூளெல்லாம் சேர்த்துக்கொள்ளலாம். மஞ்சள் தூள், மிளகாய் தூள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி அளவு சேர்த்துக்கோங்க, காரத்துக்கு ஏற்ற மாதிரி. மசாலா தூள், மிளகுத்தூள், ஒரு சின்ன துண்டு கோரக்காய் சேர்த்துக்கொள்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டு இதை கொஞ்சம் ஒரு மூடி போட்டு இதை மூடி நல்லா ஸ்ப்ரெட் ஆகி ஸ்ப்ரெட் ஆக விடுங்க. இந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா மசாலா வந்து கலந்து வந்துடுது. இந்த டைம் நம்ம ஃப்ரெஷ் பால் எடுத்து வச்சிடலாம், அந்த பாலை சேர்த்துக்கொள்ளலாம். ஃப்ரெஷ்ஷாக எடுத்து திக்கான பாலை. அதுக்கப்புறம் இது கொதி வர்றதுக்கு கொஞ்சம் முன்னாடி கொஞ்சமாக உங்களுக்கு அளவான உப்பை நீங்கள் இதுக்கு சேர்த்துக்கொள்ளலாம். சேர்த்து இதை கொ நல்லா கொதி வர மட்டும் வெயிட் பண்ணுங்கள். முயற்சி பண்ணுங்கள். Thank you. பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃபுல்லாக வியூ பண்ணுங்கள்.